வணக்கம், தேசம் செய்திகளுக்காக நான் உங்கள் ரேவதி குணாளன்.
புதுக்கிராமத்தில் ஐந்து நாள் சமய அடிப்படை பயிற்சி முகாம். இந்திய குடும்பங்கள் அதிகம் வசிக்கும் புந்தோங் புதுக்கிராமத்தில் ஐந்து நாள் சமய அடிப்படை பயிற்சி முகாம் நிகழ்வை புந்தோங் ராகவேந்திர பிருந்தாவன மற்றும் சக்தி ஆன்மீக வழிபாடு சங்கம் வழிநடத்த உள்ளது. டிசம்பர் இருபத்தி ஆறு மற்றும் டிசம்பர் முப்பதாம் ஆகிய இரு நாட்களில் புந்தோங் ஸ்ரீ ராகவேந்திரா மிருத்திகா பிருந்தாவன மையத்தில் நடைபெறும் இந்நிகழ்வில் இல்ல வழிபாடு, மந்திரங்கள், தேவாரம், ஆன்மீக பயிற்சிகள் போன்ற முக்கிய விவகாரங்கள் பங்கேற்பாளர்களிடம் தெளிவுபடுத்தப்படும் என ஏற்பாட்டாளரில் ஒருவரான விஷ்ணுகுருக்கள் தெரிவித்தார்.
வணக்கம், என் பெயர் விஷ்ணு குருக்கள். எதிர்வரும் இருபத்தி ஆறாம் தேதி முதல் முப்பதாம் தேதி வரை மலேசியா திருநாட்டிலே இந்த பள்ளி விடுமுறை காலங்களிலே ஆன்மீக பயிற்சி, சமய அடிப்படை ஆன்மீக பயிற்சி, மந்திரங்கள், வேதங்கள், எப்படி இல்ல வழிபாடு செய்வது, முறையாக இல்லத்தில் எப்படி வழிபாடு பண்ணி தியானம் பூஜைகள் எல்லாம் கற்றுக் கொடுக்கின்றோம். இந்த பயிற்சி வந்து எங்கே நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஈப்போ புந்தோங் ராகவேந்திரா பிருந்தாவனம் கம்பம் கச்சாமுத்திர நடக்குது. எதிர்வரும் இருபத்தி ஆறு முதல் முப்பதாம் தேதி வரை. இந்த பயிற்சியில் பதி ப பதிவு செய்கிறவங்க முன்பதிவு செய்ய வேண்டிய தயவு செய்து எங்களுடைய தொடர்பு எண் நாங்கள் கொடுப்போம். இந்த தொடர்பு எண்ணை நீங்கள் பதிவு செய்யலாம். இல்லாட்டி நேராக இருபத்தி ஆறாம் தேதி மாலை அஞ்சு மணிக்கு மேலே வந்து பதிவு செய்யலாம். முற்றிலும் ஆண் பிள்ளைகள் பத்து வயசுக்கு மேலே எத்தனை வயசாக இருந்தாலும் சரி, காலை பசியாறு, மத்திய சாப்பாடு, இரவு உணவு, மத்திய எல்லாமே கம்ப்ளீட்டாக அந்த பயிற்சியிலே கொடுக்கப்படும். தொடர்ந்து அஞ்சு நாளைக்கும் முடிந்த அளவு நம்ம இந்து சமயத்தை நம்ம காக்க வேண்டும். எல்லோரும் உங்கள் பிள்ளைகளை கொடுத்து ஆதரவு செய்யும்படி அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
பங்கேற்பாளர்களுக்கு காலை சிற்றுண்டி, மதிய உணவு, தேநீர், பலகாரம், இரவு உணவு வழங்கப்படும் என்று அவர் பங்கேற்பாளர்கள் தொடர்ந்து முகாமில் தங்க வேண்டும் என நினைவுபடுத்தினார். அடையாள அட்டை, வேஷ்டி துண்டு, மாற்று உடைகள், மருத்துவ பொருட்கள், பென்சில், பேனா, எழுத்து நோட்டுகள், தலைகணை, பாய் கொண்டு வருவது அவசியம் என்று அவர் பயிற்சியில் பங்கு கொள்ள விரும்பும் ஆர்வமுள்ளவர்கள் சுழியம் ஒன்று இரண்டு ஐந்து ஏழு எட்டு சுழியம் ஆறு ஐந்து ஐந்து விஷ்ணுகுருக்கள் மற்றும் சுழியம் ஒன்று ஒன்று இரண்டு எட்டு ஆறு ஐந்து ஏழு ஒன்பது இரண்டு ஐந்து கர்ணன் சிவம் என்பவரோடு தொடர்பு கொண்டு முன்னரே தங்களின் பெயரை பதிவு செய்ய கூறினார்.
இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைகின்றன. உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ரேவதி குணாளன். மேலும் பல அண்மைய செய்திகளை தெரிந்து கொள்ள DESAM T V Malaysia YouTube, TikTok மற்றும் இதர சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். மக்களோடு தேசம், தேசத்தோடு மக்கள். நன்றி, வணக்கம்.
தேசம் ஊடகத்தின் எட்டாவது அனைத்துலக ஐகான் விருது விழா.
சிறந்த செய்தி ஆசிரியர், சிறந்த நிருபர், சிறந்த இணை ஊடகம், சிறந்த அச்சு ஊடகம், சிறந்த நடிகர், சிறந்த நடிகை யார்? தேசம் செய்திகள் ரேவதி குணாளன். தேசம் ஊடகம் எட்டாவது ஆண்டாக ஜனவரி பதினெட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அனைத்துலக ஐகான் விருது விழாவை நடத்தவுள்ளது.
நம்ம இந்திய சமுதாயத்துக்கு இந்த ரெக்கக்னிஷன் ரொம்ப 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 முக்கியம்.
இந்த தேசம் ஊடகத்தின் எட்டாவது அனைத்துலக ஐகான் விருது விழா பத்துகேவ் ஷெங்கா கன்வென்ஷன் மண்டபத்தில் இரவு ஏழு மணிக்கு நடத்தவிருப்பதாக தேசம் ஊடகத்தின் தோற்றுநர் தலைமை ஆசிரியர் குணாளன் மணியம் தெரிவித்தார். இவ்விருது விழாவில் பல்துறை சார்ந்த ஐம்பது பேருக்கு சாதனை விருதுகள் வழங்கப்பட உள்ளது. இதில் சிறந்த செய்தி ஆசிரியர், சிறந்த நிருபர், சிறந்த இணைய ஊடகம், சிறந்த அச்சு ஊடகம், சிறந்த நடிகர், சிறந்த நடிகை யார் என்பதை தெரிந்து கொள்ள தேசத்தோடு இணைந்தீர்கள். மக்களோடு தேசம், தேசத்தோடு மக்கள்.
உன்னைத்தான பார்த்துக்க நான் எங்க காத்திருக்கேன், நெஞ்சு எங்கிருக்க, உன்னை பார்க்க வானத்தை தாண்டியும் வந்து என் காதல காமிப்பேன் நானா. என் மூச்சவன் பேச்சவன் பேர் சொல்லும் அழகவன், எனக்குள்ள கலக்குற ஆக்சிஜன் அளவன், யாரவ யாரவ ஊர் சொல்லும் ஸ்டாரவன், அவன்தான் என்னவனா. எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்க பிளேபேக் சிங்கர் தீப்தி சுரேஷ் பேசுறேன். வர ஜனவரி இருபத்தி நாலாம் தேதி நம்ம மலேசியால நடக்க இருக்கும் ஸ்ரீதர் சேனா ஃபெஸ்ட், இதுல வந்து நான் உங்களுக்காக பெர்ஃபார்ம் பண்ண போறேன். இது நடக்க போற இடம் Tan Sri Jeffrey Cheah auditorium and the show is being produced by Paramesh productions. Sridhar Sena, Priya Jerson, நான் அண்ட் மலேசியன் சிங்கர்ஸ் பரமேஷ், கமல் ரவின், இவங்க எல்லாரும் நாங்கள் உங்களுக்காக வந்து பெர்ஃபார்ம் பண்ண போகிறோம். இதை தாண்டி இன்னும் நிறைய மலேசியன் ஆர்டிஸ்ட் வந்து பெர்ஃபார்ம் பண்ண போகிறாங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்துருங்க. I'm sure it's going to be a beautiful show. And உங்களுடைய டிக்கெட்ஸை கெட் டிக்கெட் டாட் எம்ஒய்ல புக் பண்ணிக்கோங்க. I am super excited to perform for you all. So கண்டிப்பாக வந்துருங்க.
ஒரு வீட்டுக்கு ஒரு பட்டதாரி எனும் நிலை போய் ஒரு வீட்டுக்கு பல மருத்துவர்களை உருவாக்கும் நடவடிக்கையில் இறங்கியுள்ளது எய்ம்ஸ் பல்கலைக்கழகம். இந்திய மாணவர்களின் எதிர்காலத்திற்கு அடித்தளம் அமைக்கும் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் எம்ஐஇடி வழி மாணவர்களின் பொருளாதார பிரச்சினையை கல்வி உபகார சம்பளம், கல்வி கடனுதவி மூலம் தீர்த்து வைக்கிறது. எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் தரத்தில் உயர்ந்தது, போதனைகள் சிறந்தது, மாணவர்களுக்கு நிலையானது. இன்றைய நாடுங்கள் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம்.